இன்றைய தினம் தமிழக இந்து மகா சபாவினுடைய ஆலோசனை கூட்டம் இந்த பகுதியில் நடைபெற்றது. இதில் டி ராஜா அவர்களினுடைய தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இன்றைய தினம் திருப்பரங்குன்றம் மலையை பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் செல்ல வேண்டும் என்று மகா இந்து பரிவார் சார்பாகவும் தமிழக இந்து மகா ச சபையினுடைய சார்பாகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. இன்றைய தினம் இந்த ஆலோசனை கூட்டத்திலே தமிழகத்திலிருந்து எண்ணற்ற இந்து இயக்க தலைவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தமிழகத்தில் டாஸ்மார்க் இடி ரைடு நடந்ததில் பலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை தீவிரமாக விசாரணை செய்து இந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை இந்த மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று இங்கே வலியுறுத்துகிறோம். தமிழகத்திலே இந்து இயக்க தலைவர்களுக்கு எதிராக இஸ்லாமிய பயங்கரவாத செயல்கள் தொடர்ந்து தலைவிரித்து ஆடுகிறது. இந்த இஸ்லாமிய பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய எஸ்டிபிஐ, தமுமுக, தவ்ஹீத் ஜமாத் போன்ற இஸ்லாமிய அமைப்புகளை மத்திய அரசு தீவிரமாக கண்காணித்து அந்த இந்த இயக்கங்களை தடை செய்ய வேண்டும் என்று இந்த மத்திய அரசுக்கு எங்களுடைய இந்து இயக்கங்களின் தலைவர்களின் சார்பாக வலியுறுத்துகிறோம். சீமான் அவர்கள் தமிழகத்திலே விடுதலை புலி பிரபாகரனுடைய படத்தை மையப்படுத்தி இங்கே அரசியல் செய்வது மட்டுமல்லாமல் விடுதலை புலி பிரபாகரனுடைய தம்பி நான் என்று இங்கே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறான். தமிழக அரசு விடுதலை புலி பிரபாகரனுடைய படத்தை உபயோகப்படுத்துவதை முழுமையாக தடை செய்ய வேண்டும். மே இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னையிலே முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட தினத்தன்று தமிழக மக்கள் பதினான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அந்த பதினான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட தினத்தை நாங்கள் ஸ்ரீபெரும்புத்தூரிலே ராஜீவ்காந்தி என்னுடைய அந்த நினைவு இடத்திலே அந்த பதினான்கு தமிழர்கள் இறந்தவர்களுக்கு நினைவு தினமாக இந்த ஆண்டிலிருந்து நாங்கள் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்த உள்ளோம். தமிழகத்திலே இனி வரும் காலங்களிலே விடுதலை புலி பிரபாகரனுடைய படத்தை யாரும் உபயோகப்படுத்தாத அளவிற்கு மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கே தெளிவுபடுத்துகிறோம். இலங்கை வாழ் தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமையை இந்த இந்திய அரசு அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும். அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இனிமேல் இலங்கைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அதனால் பாரத பிரதமர் அவர்கள் இலங்கை வாழ் தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமையை வழங்க ஆவண செய்ய வேண்டும். சென்னையிலே பெரும்பான்மையான இந்துக்கள் வாழக்கூடிய நங்கநல்லூர் பகுதியிலே அறுபத்தைந்து கோடி இந்த தமிழக அரசு நிதி ஒதுக்கி அங்கே ஆட்சி கமிட்டியினுடைய அலுவலகத்தை நிறுவ முயலுகிறது. பெரும்பான்மையான இந்துக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியிலே அது போன்ற இஸ்லாமிய ஹஜ் கமிட்டி அலுவலகத்தை அமைப்பதை தவிர்த்து வேறு இடத்திலே மாற்றி அமைக்கப்பட வேண்டும். சென்னையிலே தொடர்ந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளினுடைய கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இவர்களையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்றால் இந்த இயக்கங்களை எல்லாம் தடை செய்ய வேண்டும். இன்றைய தினம் தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஜவஹர்லா அவரை சார்ந்த சிலருக்கு ஓராண்டு சிறை தண்டனை இந்த அரசு கொடுத்துள்ளது. வெளிநாடுகளிலே சட்டவிரோதமாக ஒரு கோடியே அஞ்சு ஐம்பது லட்சம் ரூபாய் அவர்களுக்கு பணப்பரிமாற்றம் நடந்ததை தெளிவுபடுத்தியுள்ளது. இதனால் இந்த இஸ்லாமிய அமைப்புகளை என்ஐஏ கூர்ந்து கவனித்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தமிழகத்திலே பயங்கரவாத செயல்கள் இனி ஒரு காலகட்டங்களில் நடக்காதவாறு தடை செய்ய அனைத்து ஆவணங்களை மத்திய அரசும் மாநில அரசும் செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெயர் ரமேஷ் பாபு, இந்து திராவிட மக்கள் கட்சியினுடைய தேசிய தலைவர்.